அப்படியே உங்களுக்கு சவுண்டு கேட்கும் பாருங்கள். நல்லா கிறிஸ்பாக வந்திருக்கு பாருங்கள். Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி அரவக்குறிச்சியிலேருந்து எங்கள் சம்பந்தி வந்திருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அவங்க வடை செய்கிறதுல ரொம்பவே ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாங்க. உளுந்து வடை, பருப்பு வடை எல்லாமே நல்லா செய்வாங்க. அதுவும் ஆட்டி தான் செய்வீங்க இல்லைங்களா?
செக்கில் ஆட்டி தான் செய்வாங்க.
செக்கில் ஆட்டி தான் செய்வாங்க. இன்றைக்கி நம்ம வந்து கிரைண்டரில் அரைச்ச உளுந்து வடை தான் செய்ய போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருந்தேன். நீங்கள் அதை பார்த்துட்டு உங்கள் சம்பந்தி வடை செய்கிறத ஒரு நாள் வீடியோ போடுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதற்கான சந்தர்ப்பம் எனக்கு இன்றைக்கி தான் கிடச்சிது. இப்போ நம்ம உளுந்து வடை செய்யலாமா?
செஞ்சிடலாம்.
இப்போ உளுந்து எவ்வளோ நேரம் ஊறணும்னு சொல்லுவோம்?
1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் ஊறலாங்க.
ஊறலாம். 2 மணி நேரம் ஊறினாலும் தப்பு இல்லை.
ஊறலாம். 2 மணி ஊறலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
அதுவும் வந்து காலையில் நேரமே ஊற வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அந்த கூலிங் போனோடனே எடுத்து கூட அரைக்கலாம், நல்ல மாவாகும்.
வச்சு அரைக்கலாம். ம்.
கருப்பு உளுந்து நீங்கள் ஊற வச்சு செய்வீங்க இல்லையா?
ஆமாங்க, அது 3 மணி நேரம் ஊறணுங்க.
3 மணி நேரம். கருப்பு உளுந்து தோல் உளுந்தாக இருந்தால் 3 மணி நேரம் ஊற வைக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து 1 மணி நேரத்துக்கு மேலேயே ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ கிரைண்டரில் போட போகிறோம். இப்போ வடைக்கு ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிக்கலாம்.
உளுந்து வடை செய்கிறதுக்கு இந்த மாதிரி வெள்ளை உளுந்து தான் எடுத்துக்கிட்டோங்க. இப்போ எடுக்கிற டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கிட்டோம். இப்போ இன்றைக்கி வடை செய்கிறதுக்கு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இந்த டம்ளர் வந்து 1/4 கிலோ உளுத்தம்பருப்பு பிடிக்குங்க. இது வந்து 30 வடைக்கு குறையாமல் நமக்கு கிடைக்கும். இதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இதே மாதிரி உளுத்தம்பருப்பை நம்ம ஊற வச்ச உடனே 2 முறை கழுவி எடுத்துடணுங்க. நம்ம இட்லி தோசைக்கு அரைக்கிறதா இருந்தாலும் சரி, உளுத்தம்பருப்பு வடைக்கு அரைக்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம உடனே கழுவிக்கணும். நம்ம கிரைண்டரில் போடுறதுக்கு முன்னாடி கழுவக்கூடாதுங்க, அதில் இருக்க சத்துக்கள்லாம் போயிடும். இப்போ இதை நான் ஊற வச்சிட்றேங்க. வடைக்கு ஊற வச்சோடனே வெங்காயம் உரிக்க ஆரம்பிச்சிட்டிங்க.
ஆமாங்க, சின்ன வெங்காயம் நல்லா நைஸாக அரிஞ்சு போட்டால் தாங்க நல்லாயிருக்கும்.
சரி, கொத்தமல்லி, கருவேப்பிலை
கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாமே பொடியாக நைஸாக அரிஞ்சு போடணும்.
எல்லாமே பொடியாக நறுக்கி போட்டால் தான் நல்லாயிருக்கும். உளுந்து ஊற வைக்கும் போதே களைஞ்சி ஊற வச்சுட்டோங்க. இப்போ இது ஊற வச்சு 2 மணி நேரமே ஆயிடுச்சு. இப்போ கிரைண்டரில் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம ஊற வச்ச உளுந்தை கிரைண்டரில் சேர்த்தாச்சுங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாங்க. ஒரேடியாக ஊற்றிடக்கூடாது, தெளித்து தெளித்து அரைச்சிக்கணும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டா வடை வந்து எண்ணெய் குடிக்குங்க. அதனால் வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சி விட்டுக்கணுங்க. இப்போது கிரைண்டரில் உளுத்தம்பருப்பு சேர்த்து அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஓடிடுச்சுங்க. நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு பாருங்கள். அப்படியே கையில் எடுத்தாலே நல்லா வழுவழுவழு நைஸாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இப்போ இந்த பக்குவம் சரியாக இருக்குங்க. இப்போ நம்ம மாவை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாங்க. இப்போ உளுந்து மாவு அரைச்சாச்சுங்க. இப்போ பிசைஞ்சிடலாமா?
பிசைஞ்சிடலாம். மாவு நைஸாக அரைக்கணுங்க. மொறுமொறுப்புக்கு 2 கரண்டி பச்சரிசி மாவு போடணும்.
பச்சரிசி மாவு. இல்லை, நான் வந்து உளுந்தோடையே பச்சரிசி சேர்த்து ஊற வச்சு அரைச்சி செய்வேன்.
நான் வந்து அரிசி மாவு தாங்க போடுவேன்.
அரிசி மாவு தான் போடுவாங்க. ஒரு ஒருத்தர் ஒவ்வொரு மாதிரி செய்வேன் இல்லைங்களா? நான் வந்து எப்பயும் வந்து உளுந்து ஒரு பங்கு போட்டால் 1/4 பங்கு பச்சரிசி கூடவே ஊற வச்சுட்டு செய்வேன். அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் இவங்க செய்கிறதும் நல்லாயிருக்கும். இப்போ அரிசி மாவு 2 கரண்டி சேர்க்கணும்.
அரிசி மாவு 2 கரண்டி போட்டுருவோம்.
அரைக்கிறப்ப கல் போட்டு அரைச்சிக்கலாங்க. அப்படி போடல நம்ம மறந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் தூள் போட்டு பிசைஞ்சுக்கலாம்.
ஆமாம், இன்றைக்கி நம்ம மறந்துட்டோம், தூள் போட்டு பிசைஞ்சிக்கலாம்.
ஆமாம், மறந்துட்டோம்.
இப்போ இந்த சின்ன குழிக்கரண்டியில் 2 கரண்டி அளவுக்கு இப்போ அரிசி மாவு சேர்த்துருக்கோங்க. மாவு பிசைஞ்சு பார்த்துட்டு லூஸாக இருந்தால் மறுபடியும் கூட கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம்.
இந்தாங்க, மறுபடியும் போட்டுக்கலாம். அரிசி மாவு சேர்த்திக்கலாங்க.
இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்களா?
ம், போடுங்க.
இன்னும் கொஞ்சம் போடுவோம்.
இன்னும் கொஞ்சம் போடுங்க, பத்தாது. ம், போட்டுருங்க. வெங்காயம் போட்டுக்கலாம்,
வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை பொடியாக நறுக்குனதை இப்போ சேர்த்துறோம்.
சேர்த்துக்கலாம்.
வடைக்கு எல்லாமே சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்குங்க. நாங்கள் இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கோம். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நம்ம பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம்.
உப்பு தூள் உப்பு போடுறப்ப கொஞ்சம் இலக்கம் குடிச்சுன்னா நீங்கள் அரிசி மாவு போட்டுக்கலாம்.
நமக்கு ஆனால் இதுவே சரியாக இருக்க மாதிரி இருக்குது இல்லையா?
இதே சரியாக இருக்குங்க. அப்படி நம்ம உப்புத்தூள் போடுறப்ப கொஞ்சம் மாவு இலக்கம் கொடுக்கும்.
கொடுத்தா அரிசி மாவு சேர்த்துக்கலாம்.
அரிசி மாவு சேர்த்துக்கலாம்.
மாவு பிசைஞ்சிட்டிங்க.
இப்போ மாவு பிசைஞ்சாச்சுங்க. இந்த அளவு பக்குவமாக இருக்கணுங்க, இல்லைன்னா எண்ணெய் குடிக்கும்.
சரிங்க. இப்படி ஒரே கையிலேயே தான் நீங்கள் போடுவீங்க இல்லையா?
நான் இப்படியே தான் ஒரே கையில் அப்படி தட்டி போட்டுருவேன்.
வடை போட்டுடலாமா?
வடை போட்டுடலாங்க. மாவு அரைச்சா உடனே போட்டுருவணுங்க. ரொம்ப நேரம் வச்சா மாவு நீத்துரும், தண்ணி விட்டு போயிடும்.
உளுந்து தண்ணி விட்டு போயிடும்.
தண்ணி விட்டு போயிடும், எண்ணெய் குடிக்கும் ஆரம்பிச்சிடும்.
அப்புறம் எண்ணெய் ஜாஸ்தியாக குடிக்கும். ஒரு அரை மணி நேரம் வச்சுருக்கலாம், அவ்வளோதான்.
அரை மணி நேரம் அதிகம்.
உடனே போட்டுடலாம்.
உடனே போட்டுடலாங்க.
வடை போடலாமா?
வடை போடலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு.
காஞ்சிருச்சுங்க.
ஒரே கையில் தான்.
இந்த கையிலெல்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லையே பார்க்க.
பாருங்கள், வடை நல்லா புசு புசுன்னு எழும்பி வருது.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
அதே மாதிரி கடலை எண்ணெயில் போட்டால் தான் வாசமாக இருக்கும்.
கடலெண்ணெயில் போட்டால் தாங்க வாசனையாக இருக்கும். போட்டோடனே திருப்பி போட்டால் கரண்டியில் ஒட்டுங்க. இப்போ மேலே மிதந்து வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம்.
திருப்பி போட்டுக்கலாம்.
அடுப்பை கரெக்டான
மிதமான தீயில வச்சுக்கணும்.
மிதமான தீயில வச்சுக்கணும்.
இப்போ நல்லா எழும்பி வருது இல்லையா?
நல்லா வருது பாருங்கள். எண்ணெய் அடங்கினோடனே எடுத்துடலாம். இன்னும் எடுத்துடலாங்க.
எடுத்துடலாம்.
ம், நல்லா செவந்துருச்சுங்க, எடுத்துடலாம்.
நல்லா சவந்துருச்சு.
எடுத்துருங்க.
வடை பார்க்கும்போதே மொறுமொறுப்பு தெரியுது.
அடுத்த செட்டு வடையும் போட்டுடலாங்க.
இந்த மாதிரி வடை மிதந்து வந்ததுக்கப்புறம் திருப்பி போடணுங்க. இன்னும் போடுங்க.
இல்லைன்னா சட்டியில் ஒட்டிக்கும் இல்லையா?
ஒட்டிக்கும் ஒட்டிக்கும், கரண்டிலேயே திருப்ப முடியாது.
நீ எடுத்துடலாமா?
எடுத்துடலாங்க.
ம் ம்
எடுக்கலாங்களா? சரியா இருக்கு.
வடை ரெடி ஆகிட்டே இருக்குது.
கொண்டு அந்த பக்கம் கொடுத்துட்டு வந்துடுறீங்களா?
ஆஃபீஸில் கொண்டு போய் எல்லாம் சூடு ஆறுறதுக்குள்ள கொடுத்துடலாம்.
ஆஃபீஸில் கொண்டு போய். ஆமாம், கொடுத்துட்டு வந்துடுங்க.
இப்போ எங்கள் சம்மந்தி சுட்ட வடையெல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே உங்களுக்கு சவுண்டு கேட்கும் பாருங்கள், நல்லா கிறிஸ்பாக வந்திருக்கு பாருங்கள். சாப்பிடும்போதும் அந்த கரகரப்பு தெரியும் பாருங்கள் உங்களுக்கு.
வடை போட்டாச்சுங்க, நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
எங்கள் சம்மந்தி சுட்ட மொறு மொறு உளுந்து வடை ரெடி. அப்படியே இருக்கு. சுடு நல்லா மொறுமொறுப்பாக வந்திருக்கு.
நல்லா இருக்குங்களா?
ம் கரகரன்னு சத்தம் வேறு கேட்குது. அந்த அரிசி மாவு போட்டதால் இல்லையா?
அரிசி மாவு தான் போட்டால் தான் அப்படி மொறு மொறுன்னு வரும்.
ம்
நான் இந்த மாதிரி அரிசி மாவு தான் போட்டுக்குவேன்.
ம் ரொம்ப நல்லா வந்திருக்கு.
ம்
நீங்கள் என்ன சாப்பிடுங்க. நல்லா மொறுமொறுப்பாக வந்திருக்கலாம்.
நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க வடை.
வடை சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நல்லா செஞ்சுருக்கீங்க.
ரொம்ப நல்லா இருக்குங்களா?
ம் எங்களுக்கு எல்லாருக்கும் லஞ்சுக்கு இப்போ எங்கள் சம்மந்தி நல்லா மொறு மொறு மெதுவடை செஞ்சு கொடுத்துட்டாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதுவும் பொங்கலோட சாப்பிட்டா இன்னுமே நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
பொங்கல் சட்னி சாம்பாரோட இந்த வடை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயில் ரொம்ப இல்லை, அரிசி மாவு போட்டதுனால எண்ணெய் இல்லை.
எண்ணெய் குடிக்காது. இந்த மாதிரி போட்டு கொடுத்தா தாங்க மருமகளாம் நல்லா சாப்பிடுவா. அப்படி.
அவங்க மருமகளுக்கு பிடிக்கும்னு தெரியும், பேத்திக்கும் பிடிக்கும்னு தெரியும். அதனால் ஊருக்கு போகிறப்ப எல்லாம் வந்து எல்லாருக்கும் பிடிச்சதா இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்கக்கா.
ஆ சரிங்க.
நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, என்னது சம்மந்தி வந்து அக்கான்னு கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. எனக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து சொந்தங்க. அதனால் வந்து எங்கள் சம்மந்தி வந்து அக்கா மாமான்னு அப்படியே கூப்பிட்டே எனக்கு பழகிடுச்சு. இப்போ திடீர்னு மாற்ற முடியல,
திருப்பி மாற்ற முடியாதுல்ல.
அதனால தான் நான் கூப்பிட்றேன். அந்த டவுட்டை வந்து நான் இப்போ கிளியர் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி எங்கள் சம்மந்தி ரொம்ப அருமையாக மொறு மொறுன்னு மெதுவடை செஞ்சு காட்டியிருக்காங்க.
இதே அளவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வருங்க.
சூப்பராக வரும்.
சூப்பராக வரும்.
இப்போ மீதி வடையெல்லாம் போட்டுடலாமா?
போட்டுடலாங்க, போட்டுடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி நீங்களும் வடை செஞ்சு பாருங்கள். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ், பிரண்டை பொடி எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.